நீலகிரி மாவட்டத்தில் கட்டுமான தொழிலில் தளர்வுகள் ஏற்படுத்தி தர தமிழ்நாடு கட்டுமான மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு மண்டல துணைத் தலைவர் அசோக் பாபுலானி மத்திய அமைச்சரை சந்தித்த போது தெரிவித்தார். மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள மாஸ்டர் பிளான் திட்டத்தின் கீழ் பல்வேறு விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டதால் ஆயிரக்கணக்கான கட்டிட தொழிலாளர்களும் பொறியாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். எனவே நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு மாஸ்டர் பிளான் திட்டத்தில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்து தளர்வுகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை புரிந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களை தமிழ்நாடு கட்டுமான மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு மண்டல துணைத் தலைவர் அசோக் பாபுலானி நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தும் நீலகிரி மாவட்டத்தில் நலிவடைந்து வரும் கட்டுமான தொழிலில் தளர்வுகளை ஏற்படுத்தி கட்டிட தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்திட நடவடிக்கை எடுத்து தர வேண்டும் என வலியுறுத்தினார்.